போற்றி போற்றி. இப்ப எல்லாம் மனையெல்லாம் வச்சிருங்க, இடது பக்கம் வச்சுட்டு நல்லா மனதார உங்களுடைய மூச்சு காற்றை உள்ளெடுத்து ஒரு ஐந்து வினாடிகள் அந்த மூச்சு காற்றை உள்ளிழுத்தி ஓம் சக்தியை சுவாசம் மூலமாக உள்ளுள் சென்று நம்மளுடைய மனதில் பதிய வேண்டும். மெமரி கார்டுல பதிகிற மாதிரி நீங்க செய்யக்கூடிய செயல் உள்ளார இருக்கக்கூடிய ஹார்ட்ல போயிட்டு பதியணும். அப்பதான் எலுமிச்சம்பழத்தை தேங்காயை உடைச்சுன்னா வராது. அங்க போயிட்டு என்ன பண்ணணும், உங்களுக்கும் அம்பாளுக்கும் சாமிக்கும் என்ன பண்ணணும், ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும். கடமைக்கு போகணுங்கிறது எங்கேயும் போகக்கூடாது. அடிக்கிறதுல கூட கோவப்படுறதுல கூட ஒரு நியாயம் இருக்கணும். புருஷன்கிட்ட கோவப்பட்டாலும் சரி, பிள்ளைகிட்ட கோவப்பட்டாலும் சரி, அதுல ஒரு நியாயம் இருக்கணும். அடுத்த செகண்ட் என்ன பண்ணுது, தப்புன்னு சொல்ற மாதிரி நம்மளுடைய இந்த செயல்களுக்கு காரணமா என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்திருக்கிறனுடைய அந்த காரணத்தை நாம் உணர வேண்டும். உணர்தலுக்குன்னா என்ன பண்ணணும், நமக்கு வழிபாடு செஞ்சா நமக்கு அபரிவிதமான சக்தியெல்லாம் கிடைக்குது, அல்லது நன்மைகள்லாம் கிடைக்குது, நம்மளுக்கு மகிழ்ச்சி கிடைக்குது அப்படின்னு நம்மளுடைய குற்றங்கள்லாம் கலைந்து போகுது, குறைகள் எல்லாம் நீங்க பெறுது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இறையாற்றலுடைய முகங்கள் ஐந்து. அந்த ஐந்து முகத்தையும் நாம் வழிபாடு செய்து வருவதனால் நமக்கு இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூத தத்துவத்தின் நிலைப்பாடுகளாக இருக்கக்கூடிய அந்த சக்தி காளி தொன்னை மட்டும் கையில இருக்கணும். அந்த விளக்கினுடைய பாதத்துல காளி தொன்னை மட்டும் இருக்கணும். காளி தொன்னையை வச்சுக்கிட்டு இடது கையில குங்குமம் இருக்கிற தொன்னையை கையில எடுத்து வச்சுக்கோங்க. இடது கையில குங்குமம் இருக்கக்கூடிய தொன்னையை கையில வச்சு வச்சுக்கோங்க. நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு எந்த பொருள்களும் இடையூறா இருக்கக்கூடாது. எல்லா பொருளையும் எடுத்து விளக்கினுடைய பின்னாடி வச்சிருங்க. இலை பெரிய இலையா கொடுத்துருக்காங்க, அந்த இலையில வச்சிருங்க. விளக்கு கொஞ்சம் நவுத்தி வைங்க, அல்லது நீங்க கொஞ்சம் பின்னாடி நவுந்துக்குங்க. ரொம்ப ஆன்மார்த்தமா செய்யணும். ஏன் அசைகிறீங்க, அந்த பக்கம் நின்றீங்க, நெளியிறீங்க, இது மாதிரி எல்லாம் இல்லாம அமைதியா இருந்தா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா சாமி என்ன பண்ணிடுவாரு, ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லிடுவாரு. நம்மளுடைய அம்பிகை என்ன பண்றாங்க தெரியுங்களா, இறைவன் என்ன செய்யறாங்க தெரியுங்களா? நமக்கெல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைச்சீங்களே, ஒரு இடத்துல ஒரு இவ்வளவு பெரிய சபையில ஒரு நிர்வாக அன்பர் இருக்கிறாரு, மற்ற சகோதரர்கள் இருக்கிறாங்க, ஒரு உறவினர்கள் வந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். நாம கூப்பிடுறோம், நம்ம வீட்டுக்கு வராங்க. ஒரு பத்து நிமிடம் அவங்கள கண்டுக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கூப்பிட்டோம்பா, ஒரு வார்த்தை நான் வீட்டுக்கு போயிருந்தேன் வான்னு கூட ஒரு வார்த்தை சொல்லல, நம்ம இருக்கிறதே கவனிக்கல அப்படின்னு எத்தனை பேருடைய வாழ்க்கையில நமக்கு நடந்திருக்குது, நம்மளுடைய உறவினர்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா?
சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, ஒரு அனுபவத்துல இருந்திருக்கும். ஆனா நீங்க நினைக்கக்கூடிய இறைவன் அல்லது நீங்க விரும்பக்கூடிய இறைவன் அல்லது நம்ம எல்லாம் காக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி நமக்கு எத்தனை ஐம்பது வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், ஒரு இருபத்தஞ்சு வருஷம், ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து மேல எல்லாருமே நீங்க விளக்கு வழிபாடு பண்றீங்க. அத்தனை வருடமா நம்ம கூடவே இருக்கிறாங்க. என்னைக்காவது உட்காரு சாமின்னு நம்ம சொல்லியிருக்கிறோமா? சாமி நல்லா இருக்கிறியான்னு கேட்டிருக்கிறோமா? நம்ம இருதயத்தை பார்த்து நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டிருக்கிறோமா? சாப்பிட்டியான்னு கேட்டிருக்கிறோமா? குளிச்சிங்களான்னு கேட்டிருக்கிறோமா? ஆனா எதுவுமே செய்யாம நம்மளை நம்மளுடைய இதயத்துக்குள்ளாக இருந்து அருள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா சாதாரண ஒரு மனிதன் அவர்களை வாங்கன்னு சொல்லணும்னா கோச்சிட்டு எந்திரிச்சு போற மனிதர்களுடைய மத்தியில ஐம்பது ஆண்டு காலம், அறுபது ஆண்டு காலம், நூறு ஆண்டு காலம் நம்மளுடைய உடனாகவே இருந்து அருள் செய்யறாங்க. ஒருவேளை பெரிய விருந்து வச்சிடறோம், நம்மளெல்லாம் மறந்துட்டு விருந்து வச்சு சாப்பிட்றோம், நாம கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சாமி சனிக்கிழமை நைட்டு எந்திரிச்சு போயிட்டாருன்னு வச்சுக்கோ, நம்ம உடம்புல இருந்து என்ன பண்ணுவோம்? அடுத்த நாள் விருந்து நமக்கு உண்டா இல்லை மற்றவர்களுக்கு உண்டா? நம்மளை படுக்க போட்டு மற்றவங்க அப்படின்ட்டு சாமிகிட்ட கேட்டுக்குங்க. நீங்க எந்த இதெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. நம்மளால உணர முடியாத நேரத்துல எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு ஜாலியா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கோயிலை தவிர உள்ளம் பெருங்கோயில்னு நமக்கு சாமி சொல்லிட்டாரு. நம்மளுடைய திருமூலர் என்ன பண்ணிட்டாரு? உள்ளம் பெருங்கோயில் சொல்லிட்டாரு. இந்த ஊன் உடம்பு யாராவது பிற உயிர்களுக்கு என்னுடைய அறியாமையின் கண் போற்றி போற்றி.
போற்றி ஓம் ஓங்காரலட்சுமியே போற்றி ஓம் கற்பகலட்சுமியே போற்றி ஓம் கனகலட்சுமியே போற்றி ஓம் கிருபலட்சுமியே போற்றி ஓம் கீர்த்தி லட்சுமியே போற்றி ஓம் கோலட்சுமியே போற்றி ஓம் கோலாபுரி லட்சுமியே போற்றி ஓம் சத்யலட்சுமியே போற்றி ஓம் சர்வலட்சுமியே போற்றி ஓம் சம்பத்து ரூபிணியே போற்றி ஓம் சர்வரோ ஓம் சித்தலட்சுமியே ஓம் ஜெயலட்சுமியே போற்றி ஓம் வைஷ்ணவி லட்சுமியே போற்றி போற்றி.
போற்றி. போற்றி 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 போற்றி. இதுதான் கரெக்டு. எல்லாரும் வந்து ஒரே தான் கும்பலாக இல்லாமல். போற்றி போற்றி.
ஓம் தீபலட்சுமியே போற்றி. ஓம் தைரியலட்சுமியே போற்றி. ஓம் துளசி ஓம் பங்கஜலட்சுமியே போற்றி. ஓம் குபலட்சுமியே போற்றி. ஓம் கீர்த்திலட்சுமியே போற்றி. ஓம் ஞானலட்சுமியே போற்றி. ஓம் குணலட்சுமியே போற்றி. ஓம் சந்தானலட்சுமியே போற்றி. ஓம் சௌபாகிய போற்றி. ஓம் பிரசன்னலட்சுமியே போற்றி. ஓம் பிரகாச.